நாள் ஆச்சு.
நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். ரொம்ப நாள் ட்வீட்லாம் பார்த்து இருந்தேன், பயங்கரமா போட்டிருக்கல. மண்ணின் மைந்தர்களுக்கு
இல்லை, ஆமாம், கண்டிப்பாக.
அது 2-3 வருஷம் இருக்கும்.
அதாவது நீங்கள் அந்த சிறைச்சாலைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நான் திமுகவில் இருக்கிறப்ப உங்களுக்காக கூப்பிட்டு அருமையாக இமிட்டேட் பண்ணியிருக்கிறீங்க, உண்மையான கருத்துன்னு வாழ்த்து சொன்னேன்.
ஆமா ஆமா. விஜயலட்சுமி பெட்டில பெரிய கொடுமை. அவட்ட வந்து அவன் ஹெல்ப் கேக்குறா.
இல்லை இல்லை, அது புரியுது. அது ஆனால் யார் எடுத்து அனுப்புனது?
ஆனா அவன் ரொம்ப ஆவணத்தனம் வாங்கும்போது நம்ம வந்து எல்லாத்தையுமே ஆவணப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு.
இல்லை, அது நான் கேட்கல. நான் வந்து அவங்க ஏதோ பைட்டு கொடுத்ததுல ஏதோ ஃபுல் ஃபுட்டேஜ் இல்லை, ஆனால் நீங்கள் ஏதோ அதுக்கப்புறம் முழுசாக ரிலீஸ் பண்ணுறேன் கேளுங்க அப்படின்னு நீங்கள்.
ஆமா ஆமா ஆமா. இல்ல அதுல நான் சொல்லிட்டு தான் பண்ணேன்.
ம்
அண்ணன்ட்டே சொல்றது இது முழுசா ஆவணப்படுத்தினா அவன் என்னைக்கானாலும் மாறுவான்னு நமக்கு தெரியும்.
இல்லை இல்லை, அது ஏங்க அதான் கேட்கலான்னு. இல்லை, நீங்கள் நல்லா இருந்தீங்க.
எதுக்கு என்ன சொல்லுங்க.
இல்லை இல்லை, நீங்கள் நல்லா இருந்தீங்க தலைவர்கிட்ட. ஏன் திடீர்னு நான் நேற்று அனுப்புனாங்க. இல்லை இல்லை, கோயம்புத்தூரில் டம்மி வேட்பாளரை போட்டிருக்காங்க, பர்பஸ்ஃபுல்லாக வேணும்னே அவரை ஜெயிக்க வைக்கணும் அப்படிலாம் என்னங்க செய்கிறாங்க. நீங்கள் உங்களுக்கு அதாவது எனக்கு தெரிஞ்சு எங்கள் தலைவர் வந்து உங்கள் மேலே ஒரு பெரிய நல்ல மரியாதையில் இருக்கிறாரு, அது உங்களுக்கே தெரியும்.
எனக்கு தனிப்பட்ட முறையில எனக்கும் அவருக்கு பெரிய அன்பு.
இல்லை இல்லை, அது வந்து இருவருக்கும் உண்டான ஒரு பேச்சுவார்த்தை இல்லைங்கிறப்ப அதான் மற்றவர்கள் வேற, பட் உங்கள் மேலே ஒரு பர்சனலான மரியாதை வச்சிருக்கிறாரு. நீங்கள் மற்றது வேற. இது வந்து நீங்கள் அவரை பர்சனலாக அட்டாக் பண்ணுறது எனக்கே, நீங்கள் கட்சி சார்ந்து பேசலாம் மற்ற வேட்பாளர்களை. இப்போ தூத்துக்குடியிலேருந்து திடீர்னு மாற்றிட்டாங்களே, ஏன் கனிமொழியை ஏற்று நீங்கள் நாளைக்கு நிற்கிறதுக்கு நயினார் பயப்படுறாராங்கிறது ஃபேக்டர் வேற. இல்லை இல்லை,
அரசியல தான். சமீபத்துல மதுரையில் நடந்த ஒரு கூட்டத்துல கூட தனிப்பட்ட முறையில அண்ணாமலை நேர்மையான மனுஷன் தான், ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து விரும்புறாருன்னு நான் பதிவு, அது வந்து உளமாற பதிவு பண்ணிட்டு வந்தேன். அதை எடுத்து இந்த ஒரு கூட்டத்துல கூட தனிப்பட்ட முறையில அண்ணாமலை நேர்மையான மனுஷன் தான், ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து விரும்புறாருன்னு நான் பதிவு, அது வந்து உளமாற பதிவு பண்ணிட்டு வந்தேன்.
அது பயங்கர ட்ரோல் ஆயிருச்சுங்கிறதுனால,
அதை எடுத்து
அது பயங்கர ட்ரோல் ஆயிருச்சுங்கிறதுனால ஒரு வேளை அது இல்லைங்கிறதுக்காக இதை போட்டுட்டீங்களோ?
யதார்த்தமான உண்மை அதுதான்.
இல்லை, எனக்கு ஒரே ஒரு புரிதலுக்கு நான் எனக்கு என்னன்னாங்க, நான் எனக்கு தெரியும், அதாவது நான் நிறையா வெளிப்படையாக வார்த்தைகள் சொல்லிக்கொள்ள விரும்பவில்லை.
இல்ல நான் உங்க சொல்லிடுறேன்.
உங்களுக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய அந்நியங்கள், சில விஷயங்கள், பேச்சுவார்த்தைகள், தலைவர்கிட்ட பேசுனது, சந்திச்ச இந்த மாதிரியான விஷயங்கள்ல எல்லாமே உங்கள் ஒருவருக்காக மட்டுமே அவர் முக்கியத்துவம் கொடுத்து நிறைய இடத்துல செஞ்சாரு பண்ணாருங்கிறப்ப நீங்களே திரும்பி அவரை உங்களுக்காக வாழ்த்தே போட்டிருக்காரு, ஒரு தனி நபர் பிறந்த நாளுக்காக வாழ்த்து போட்டிருக்காரு அப்படிங்கிறப்ப நாளைக்கு வந்து நீங்கள் டக்குன்னு போட்டு இவரை இப்படி போட்டு செய்கிறது இது நல்லா இருக்குதா அப்படிங்கிறது தான் எனக்கு ஒரு மாதிரி வருத்தமாக போயிடுச்சு.
அது இல்ல, அது வந்து அரசியல் இல்ல. ஐயோ, இல்ல புரியுது. எனக்கும் தனிப்பட்ட முறையில இந்த திமுகவை வீழ்த்துருங்கிற ஒரு வெறி கொண்ட ஒரு ஆளா
இல்ல அந்த சித்தாந்தத்தோட இருந்தா பரவாயில்லையே.
பர்சனலி திமுகவால பாதிக்கப்பட்டது நம்ம தான், உங்களுக்கு தெரியும்.
இல்ல இல்ல, ஐயோ சீரியஸ்லி நான் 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 அதுல நான் மாற்று கருத்தே சொல்ல மாட்டேன்.
அது பர்சனலி எல்லாமே
அதான் எது
இதெல்லாம் ரொம்ப கான்சியஸ். டிஎம்கே வரக்கூடாது, ரொம்ப கான்சியஸா இருக்கிறேன். முழுமையான நான் பாருங்க, மேடை பேச்சுல எந்த இடத்துலயுமே வந்து லைட்டா பொதுவான தமிழ்நாட்டுடைய பிரச்சனைகள், பரந்தூர் விமான நிலையம், ஸ்டெர்லைட், அது மாதிரி பேச முடியும். இன்டெப்தா போய் நம்ம வந்து அடிக்கிறது கிடையாது.
இல்ல இல்ல உங்கள்
அது நமக்கு திமுகங்கிறது இப்ப பர்சனல் வெஞ்சன்ஸ் ஆயிடுச்சு. அவனை வீழ்த்தணுங்கிறது வந்து
இப்ப எனக்கு அதேதான். என்னன்னா மக்கள் இத்தனை வருஷம் கூட இல்லடா, உங்களுக்காக உழைச்ச இல்லடா, என்னையே நீங்க தூக்கி போட்டீங்களடா.
நமக்கு இல்ல. bjp இருக்கும்போது நமக்கு வந்து பிரதமரை திட்டுறது கிடையாது.
இல்ல இல்ல ஒரு சிம்பிள் காண்டு இவனால என்ன செய்ய முடியும்?
நமக்கு வந்து ஏன் கருத்துல தனிப்பட்ட முறைன்னா காங்கிரஸுக்கு மாற்று இந்தியாவுல bjpங்கிறதுல நான் 100 விழுக்காடு நம்புறேன்.
இல்ல இல்ல அப்படிலாம் கிடையாது. இல்ல இல்ல ஒரு சிம்பிள் காண்டு இவனால என்ன செஞ்சிட முடியும், இவனை மிரட்டிட முடியும், இவனை இதை செஞ்சு அடக்கிட முடியும், அப்படிலாம் கிடையாது.
அவ்வளவுதான். நீ அதிகபட்சம் என்ன பண்ண, ஜெயில தூக்கி வைப்ப, அவ்வளவுதானடா அப்படிங்கிற மாதிரி.
அதுதான் அப்படிலாம் கிடையாது. வா பாத்துக்கலாம், நீயா நானா செஞ்சிருவோம் வா. அது அறியாதங்கிறத வச்சிருக்க. அதாவது நீங்க முன்ன மாதிரி bjp மாதிரி யார் வேணா வந்துட்டு போலாங்கிற மாதிரி தளம் இன்னைக்கு இல்லை. இன்னைக்கெல்லாம் வந்து ரொம்ப கேட்டகரைஸ் பண்ணி எடுக்கிறாரு. இப்போ கருணாஸ் வரேன்னாரு, எடுக்கல. கஸ்தூரி வரேன்னாங்க, எடுக்கல. குற்றப்பின்னணிகள் இருக்கிறவங்க எல்லாத்தையுமே வந்து பார்த்து இவங்கெல்லாம் கட்சியில் சேர்க்க முடியாதுங்கிற மாதிரி ஒரு கிரைட்டீரியாவை கிரியேட் பண்ணுறாரு. யார் நினச்சாலும் இந்த கட்சிக்குள்ளார வர முடியாது, அது நாளைக்கு எனக்கு வேண்டியவங்களா மட்டும்தான் இருக்க முடியுங்கிற மாதிரியான ஒரு தகுதியான தலைவராக அவரும் நாளைக்கு தகுதியான நபர்களை சேர்க்கணுங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தில் வச்சிருக்கப்ப உங்கள் மேலே என்றைக்கும் ஒரு பிரியம் வச்சிருக்காருங்கிறப்ப, உங்கள் மேலே எந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் வச்சிருக்காருங்கிறப்ப, அது உங்கள் மேல் தனிப்பட்ட முறையில் நெருக்கமாக பழகக்கூடிய விஷயத்தினால இருக்கிற ஒரு அந்யூன்யத்துக்காக சொல்கிறேன் நான்.
அப்படி நம்ம நோக்க நீங்க பாருங்க, நாளைல இருந்து களத்துல இறங்குறோம்.
இல்லை இல்லை, அது நோக்கம் இல்லைன்னு நீங்கள் சொல்லலாம். பட் அது பார்வையாளர்கள் பார்வையில் தானே இருக்குது. அது என்ன எந்த கண்ணோட்டத்தில் கொண்டுட்டு போக போகுதுன்னு
ஆமா, இல்ல அடுத்தடுத்து வைக்க போற மூணுல பொறுத்து இருக்குல்ல. இங்க பாருங்க, அடுத்தது அடி படிப்போம்.
அதை கொஞ்சம் பார்த்து செய்யுங்க.
ஃபுல் டார்கெட் இவங்க தான். நேத்தா அண்ணன் சொன்னாரு, இல்ல நேத்தா நமக்கு டார்கெட் அவங்க கிடையாதுப்பா, விட்டுரு, வேணாம் பேச வேணாம், நம்ம முழு டார்கெட் இவங்க தான் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு.
இல்லை ம் யாருங்க? ஏடிஎம்
அண்ணன் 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 திமுக தான்.
அண்ணன் தலைவரை சொல்லிட்டாங்களா?
ஆமாம், ஃபுல் டார்கெட் திமுக தான். நான் சொன்னேன் இந்த மாதிரி காலைல வீடியோ போட்டுருக்கேன், எதுக்கு போட்ட, எதுக்கு அவனை போட்டு அடிச்சுக்கிட்டு விடுப்பா அப்படின்ட்டு.
ம் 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 ம்.
அது அவருக்கு தெரியாது, வீடியோ போட்டது தெரியாது. காலையில நான் போட்டு விட்டுருக்கேன்.
இல்லை, நான் எனக்கே தெரியாது, நான் எதிர்பார்க்கவே இல்லை உங்ககிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு டெலிவரி ஸ்டேட்மெண்ட் வரும்.
எடுத்த உடனே சரிங்க, நான் இனி இல்ல விடுங்க, இது விட்டுருங்க, இனி பாத்துக்குவோம்.
இதனால நாளைக்கு
சரி விடுங்க, நான் அவர்கிட்ட என்ன பண்றது,
இல்லை, நீங்கள் வேற எங்கே அடித்தாலும் பரவாயில்ல, இங்கிட்ட கொஞ்சம் தொடாமல் இருந்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும்.
100 விழுக்காடு.
100 நீங்க சொல்லிட்டீங்கல்ல, 100 விழுக்காடு நடக்குது, பாத்துக்கிறேன்.
சரிங்க சரிங்க, நன்றி.
நான் கமிட்மெண்ட் கொடுக்க மாட்டேன், கொடுத்தா 100. அந்த அது இனிமேல் அது டாபிக் இல்ல, விட்டுருங்க, பேச மாட்டேன், அவ்வளவுதான்.
சரிங்க, நன்றி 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 நன்றி.
அது பர்சனலி வந்து அந்த அரசியலை எல்லாரும் பயன்படுத்த தான் செய்வாங்க.
ஏங்க அது சீரியஸாக நீங்கள் மனசாட்சி பொதுவாக ஒத்துக்கணும். அது எங்கள் மேலே தப்பு இல்லைல்ல. நீங்கள் டக்குன்னு எங்கள் மேலே அந்த இடத்துல அடிக்கிற பேச்சு நீங்கள் கொஞ்சம் கூடயே இருக்கிறதவன் கூடயே சுத்துறியே செவ்வாழா ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல.
இல்ல அது அரசியலா அது அப்படிதான் கிளைம் பண்ண முடியும். நீங்க வந்து இப்ப நாங்க சின்னத்தை விட்டு யாராவது சொல்லுவாங்களா? எல்லாம் அரசியலா கிளைம் பண்ணதான் செய்வாங்க.
ஏங்க அதுக்கு ஏங்க எங்களே போட்டு ஊருக்காக்குறீங்க?
அது அரசியல் தான்.
உங்களுக்கு எல்லாருக்கும் நாங்கள் தான் bjp தான். கொஞ்சம் பார்த்து செய்யுங்க இனிமேட்டு.
சரிங்கண்ணா, சரிங்க. பாத்துக்கோ, பாத்து இனிமேல் இல்ல பாத்துக்கோன்னு சொல்லிட்டு அப்புறம் நீங்க அவ்வளவுதான். உங்ககிட்ட சொல்றது அவர்கிட்ட சொல்ற மாதிரி தான் சொல்லிருங்க நேரா.
ரைட்டு, சந்தோஷம்.